ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதிசார குரு பயிற்சி பலன்கள் பரிகாரங்களும் மீனம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வரைக்கும் தோராயமாக ஒரு தோராயமாக ஒரு ஐம்பது நாட்கள் ராசிநாதன் குரு பகவான் உச்சம் என்கின்ற ஒரு நிலையை அடைய போகிறார். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிஞ்சி மலர் பூத்தது போல நீண்ட ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உச்சம் அடைய முடியும். இப்போது அதிசாரமாக கடகத்திலே வந்து உச்சமடைந்து நேரடியாக ராசியை பார்க்க போகிறார். ராசி உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறது. ராசிநாதன் உச்சமடைந்திருக்கிறார். இப்போது உங்களுக்கு ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஜென்மச்சனி பகவான் நேரடியாக உச்சனுடைய வீட்டுல உச்ச குருவின் பார்வையில வாளை சுருட்டி கொண்டு இருக்க போகிறார். மன அழுத்தங்களை இனி அவர் உங்களுக்கு தர முடியாது, தீங்கை தர முடியாது. அவர் லாபாதிபதியாக செயல்பட போகிறார். ஒன்று ஐந்து ஒன்பது பதினோராம் இடங்கள் இல்லாமல் பதினோராம் இடம் லாபஸ்தானம் எல்லாமே வலுவடைந்திருக்கிறது. திரிகோணங்கள் வலுவடைந்திருக்கிறது, லாபஸ்தானம் வலுவடைந்திருக்கிறது. என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க இருக்கிற குரு பெயர்ச்சி கூட உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. ஜென்மச்சனி காலத்துல அது அற்புதமான ஒரு கோச்சாரம். யாருமே எதிர்பார்க்கவில்லை மீனரா மீனம் ராசிக்காரர்களுக்கு இப்படி ஒரு ஜாக்பாட் அடிக்கும் என்று சொல்லி, அதாவது இப்படி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இறையருள் இப்படி திடீரென்று செயல்படும் என்று சொல்லி யாருமே எதிர்பார்க்கவில்லை. ராசிநாதன் உச்சமடைந்து நேரடியாக ராசியையும் ஜென்மச்சனியையும் பார்த்து சுபத்துவப்படுத்துகிறார். ஒரே நேரத்துல ஒன்று ஐந்து ஒன்பது பதினோராம் இடம் எல்லாம் வலுத்திருக்கிறது. தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், கனவுகள் பலிக்கும், கேட்டது கிடைக்கும், முயற்சிகள் பலிக்கும். அற்புதமாக இருக்கிறது. என்ன சொல்ல, எப்படி சொல்ல, நல்ல தசாபுத்திகள் நல்ல தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால், யாருக்காவது இப்போது குரு திசையோ குரு புத்தியோ நடந்து கொண்டிருந்தால் மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமான கொண்டாட்டம். உண்மையில சொல்றேன், உங்களுக்கு இப்போது என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, அடிப்படையில ஒரு முப்பத்தைந்து சதவீதமான நன்மைகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் தொண்ணூறு மார்க்ஸ் எடுக்க முடியும். அற்புதமான கோச்சாரம். ராசிநாதன், அதாவது உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் உச்சம் என்கின்ற நிலையை அடைய முடியும். இப்போது அவர் இந்த அதிசார குரு பயிற்சியின் மூலமாக உச்சம் அடைந்து நேரடியாக ராசியே பார்க்கிறார். ஒன்று ஐந்து ஒன்பது பதினோராம் இடங்கள்லாம் அவருடைய இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் வலுவடைந்திருக்கிறது. ஜென்மச்சனி பகவான் உங்களுக்கு ஜென்மத்திலேயே அமர்ந்து கெடுபலங்களை செய்து கொண்டிருந்தவர், மன அழுத்தங்களை தந்து கொண்டிருந்தவர், பாதிப்புகளை தந்து கொண்டிருந்தவர் இப்போது வாளை சுருட்டி கொண்டு நல்ல புள்ளியாக செயல்பட போகிறார். என்ன சொல்ல, கடவுளுடைய கருணை செயல்பட போகிறது, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரப்போகிறது, குலதெய்வ அருள் கிடைக்க போகிறது. இந்த பிரபஞ்சத்தினுடைய பேராற்றல் நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனாக உங்களுக்காக செயல்பட போகிறது. நல்ல முயற்சிகளை எடுத்து வெற்றி வாகை சூடலாம்.
நல்ல திருமணம் நடக்காதவர்களுக்கு நல்ல திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதிர்ஷ்டம் செயல்படும். பூர்வ புண்ணியம் செயல்படும். பாக்கியம் செயல்படும். லாபங்கள் கிடைக்கும். அதாவது ராசி நேரடியாக உச்ச குருவின் பார்வையில் இருக்கிற போது மனதிலும் உடலிலும் ஒரு விதமான தெம்பு பிறக்கும். அதாவது உடல் ஆரோக்கியம் ஏற்படும். மனதில நல்ல சுறுசுறுப்பான உற்சாகத்தன்மையை நீங்கள் பார்க்க முடியும். புத்தி கூர்மை செயல்படும். மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த தீய நினைவுகள் எல்லாம், களங்கங்கள் எல்லாம், அதாவது தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வு, தடை, தாமதம், மன அழுத்தம், சோம்பல், பிடிவாதம், கவலை, இது போன்ற அமைப்புகளை ஜென்மச்சனி ஜென்மத்திலே இருந்து தந்து கொண்டிருந்தார். இவை அனைத்திலும் இருந்து விடுபட போகிறீர்கள். உற்சாகமாக செயல்பட போகிறீர்கள். கடவுளுடைய கருணை உங்களுக்காக செயல்பட காத்திருக்கிறது. மீன ராசிக்காரர்கள் பெரும்பாலானவர்கள் நேரடியாக என்னை தொடர்பு கொண்டு, ஐயா ஏதாவது நல்ல காலம் இருக்கிறதா, ஜென்மச்சனி படாத பாடுபடுத்துகிறது, ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா, பரிகாரம் இருக்கிறதா என்று கேட்டீர்கள். பரிகாரங்களே தேவையில்லை என்ற நிலையில் இருக்கிறீர்கள். அற்புதமாக இருக்கிறது. ராசிநாதன் உச்சமடைந்து ராசியையும் பார்த்து சுபத்துவப்படுத்தி ஜென்மச்சனியினுடைய தீய கதிர்களை அப்படியே மட்டுப்படுத்தி விட்டார். அவர் ஜென்மச்சனியாக அல்லாமல் சுபத்துவ சனியாக, நல்ல சனியாக அது அவருடைய பதினோராம் இடத்தை, பதினோராம் இடத்து ஆதிபத்தியத்தை செயல்படுத்த போகிறார். அற்புதமாக இருக்கிறது. இது எப்படி இருந்தாலும் ராசிநாதன் உச்சம், ஜென்மச்சனி உச்ச குருவின் பார்வையில, உச்ச குருவின் வீட்டில எந்த தீங்கும் நடக்க போவதில்லை. நீங்கள் நல்ல முடிவுகளை எடுத்து உற்சாகமாக செயல்பட முடியும். அதாவது ஜென்மச்சனி காலத்துல இது போல ஒரு கோச்சாரம் வருவது என்பது நீங்கள் உண்மையிலும் அதிர்ஷ்டக்காரர்கள். கடவுளுடைய கருணை உங்களுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை இயல்பாக துல்லியமாக காட்டுகிறது. உண்மையில சொல்றேன், மீனராசிக்காரர்களுக்கு இறையருள் செயல்பட போகிறது. இந்த அதிசார குரு பயிற்சி உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வர இருக்கிறது. ஜென்மச்சனி காலத்துல இது கோச்சார அமைப்புல ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, ஜென்மராகு உண்மையிலேயே கடினமான கெடுபலங்கள் தரக்கூடியது. நூற்றுக்கணக்கான ஜாதகங்களை பார்த்து விட்டேன். ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, ஜென்மராகு சற்று கெடுபலங்கள் தரக்கூடிய அமைப்பு தான், மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. ஆனால் இந்த கடினமான சூழல்ல ஜென்ம சனி பகவான் சாதாரண குருவின் பார்வையில் அல்ல, உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறார். உச்சனுடைய வீட்டில் இருக்கிறார். ராசிநாதன் உச்சமடைந்திருக்கிறார். ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோணங்கள் எல்லாமே வலுவடைந்திருக்கிறது. லாபஸ்தானம் வலுவடைந்திருக்கிறது. என்ன சொல்ல, எப்படி சொல்ல? கடவுளின் கருணை காட்டாற்று வெள்ளம் போல், மடை திறந்த வெள்ளம் போல் உங்கள் வாழ்வில் பாய இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த அதிசார குரு பயிற்சி உங்களுக்கான பயிற்சியாக இருக்கிறது. உண்மையில சொல்றேன், நல்லதே நடக்கும். குலதெய்வத்தை சென்று வணங்குங்கள், இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள். நல்லபடியாக எல்லா நல்ல முயற்சிகளிலும் ஈடுபடலாம். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஆஹ் புத்தி கூர்மை அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் செயல்படும். அதாவது பூர்வ சொத்துகள், பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த ஏதாவது வில்லங்கங்கள் இருந்தால் அந்த சிக்கல்கள் எல்லாமே அப்படியே விலகி சொத்துகள் உங்கள் கைகளுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சட்ட சிக்கல்களில் நீங்கள் ஏதாவது மாட்டிக்கொண்டிருந்தால் அவற்றிலிருந்து நீங்கள் இப்போது விடுபட முடியும். கடன், நோய், எதிர்ப்புகள் அப்படியே விலகும். பெயர், புகழ், அந்தஸ்து அப்படியே உயர்வடையும். வருமானத்துல ஒரு குறைவும் இருக்காது. நீங்கள் எடுக்கிற நல்ல முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். உடல் ஆரோக்கியம் ஏற்படும், புத்தி கூர்மை ஏற்படும். அதாவது நோயிலிருந்து நீங்கள் மீண்டு ஆரோக்கியம் நோக்கி நகர முடியும். எதிர்ப்புகள் விலகும். கடன்களை கட்டி தீர்த்து விட முடியும். சுப கடன்கள் வேண்டுமானால் வாங்கலாம். நல்ல திருமணம் நடக்கும். காதல் கைகூடி வரும். என்ன சொல்ல, எப்படி சொல்ல, சொல்லிக்கொண்டே போகலாம். அதாவது வெளிநாட்டு வாய்ப்புகள் வரும். சரியாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், கனவுகள் பலிக்கும், முயற்சிகள் எல்லாம் பலிக்கக்கூடிய அற்புதமான பொற்காலம். ராசியும் ராசிநாதனும் நல்லபடியாக வலுத்திருக்கிற போது, ஜென்மச்சனி உச்சகுருவின் கட்டுப்பாட்டுக்குள் வந்து விட்ட போது எதற்காக கவலைப்படுகிறீர்கள்? நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கான இந்த அதிசார குரு பயிற்சி உங்களுக்கான பயிற்சி சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். கல்வியில முன்னேற்றமாக போகலாம். உடல் ஆரோக்கியம் ஏற்படும். பெண்கள் நிம்மதியாக வாழலாம். குல தெய்வத்தை சென்று நேரிலே தரிசித்து விட்டு வாருங்கள். கைமேல எல்லா பலன்களையும் அப்படியே அள்ளி கொண்டு வர முடியும். என்னென்ன பரிகாரம் என்று சொல்லி பார்க்கலாம். ஏழை குழந்தைகளுடைய கல்விக்கு நீங்கள் உங்களாலான எல்லா உதவிகளையும் செய்யுங்கள். குழந்தைகளுக்கு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு நல்ல காரியமும் குருவின் கருணையை உங்களுக்கு பெற்றுத்தரும். சரியாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். திருச்செந்தூர் முருகப்பெருமான் குருஸ்தலம் நேரடியாக சென்று அங்கே வணங்கலாம். ஆலங்குடி சென்று தட்சணாமூர்த்தியை வணங்கலாம். இங்கே செல்ல முடியாதவர்கள் நீங்கள் உலகத்திலே எங்கு, இந்த நாட்டிலே, அதாவது பூமியில நீங்கள் எங்கிருந்தாலும் இருந்த இடத்தில் கண்களை மூடி அமர்ந்து குருவை தியானிக்கிற போது எல்லா நன்மைகளையும் கைமேல வாங்கிக் கொள்ளலாம். குலதெய்வ வழிபாடு, இஷ்டதெய்வ வழிபாடு, ஆலய வழிபாடு இப்போது உங்கள் நீங்கள் செய்கிற போது பல மடங்கு நன்மைகள் இயல்பாக காத்திருக்கிறது. ராசியும் ராசிநாதனும் ஒரே நேரத்துல உச்ச குருவின் தொடர்பில் வருகிற போது, ஆன்மீக விடயங்களில் நீங்கள் ஈடுபடுகிற போது பத்து பன்னிரண்டு மடங்கு நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. Yogi Mathan Astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.